இன்று மிகவும் முக்கியமாக எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனை என்பது ஒரு பூதகரமான பிரச்சனை. அது இன்று நேற்றல்ல, கடந்த பல தசாப்தங்களாக இலங்கை மீனவர்கள் இந்திய மீனவர்களால் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். அப்போ இந்த பாதிப்பின் காரணமாக இலங்கையில் வாழுகின்ற, விசேடமாக வடகிழக்கில் வாழுகின்ற 100க்கு 20% அதிகமான மக்கள் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்போ இவ்வாறான பாதிப்பின் காரணம் என்பது வேறு எதுவுமல்ல, அவர்களுடைய வாழ்வாதாரம், வாழ்நிலை அனைத்தும் ஒரு பின்தங்கிய நிலையை நோக்கி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சென்று கொண்டிருப்பதையே காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த வகையில் அப்போ இந்த பிரச்சனை இவ்வாறு பூதகரமாக புரையோடி போயிருக்கின்ற போது இந்திய அரசியல்வாதிகள், விசேடமாக தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் ஒவ்வொரு வேளையிலும் இந்த பிரச்சனை பூதகரமாக வெடிக்கின்ற பொழுது அவர்கள் முன்னெடுக்கின்ற கருத்து, ஆயுதம் வேறு எதுவுமல்ல, கச்சத்தீவு பிரச்சனையாகும். அப்போ இந்த கச்சத்தீவு பிரச்சனை என்பது அது இன்று நேற்றல்ல, எங்களுக்கு மாத்திரமல்ல, சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாகவும் சர்வதேச ரீதியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட நிலையிலேயே இன்றைக்கு கச்சத்தீவு எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த பிரச்சனை தொடர்பாக சாதாரண தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் தாங்களுடைய தேர்தல் காலங்களில் மக்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகளாக வழங்குகின்ற, மக்களை அல்லது சூடேற்றுகின்ற, அதே போன்று மக்களுடைய வாக்குகளை தம்வசப்படுத்திக் கொள்ளுகின்ற ஒரு அரசியல் வாக்குறுதியாக, தேர்தல் வாக்குறுதியாக பயன்படுத்தி வருவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் அண்மையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் இவ்வாறான கருத்துக்கள் கூறியிருப்பது உண்மையே மன வருத்தத்துக்குரிய விடயமாகும். ஏனென்றால் அவர் ஒரு ராஜதந்திரி. அப்போ அதனால் வேண்டி அவருக்கு தெரியும் இலங்கையில் இருக்கின்ற பிரச்சனை என்னென்று. அப்போ இங்கு வருகின்ற மீனவர்களை நாங்கள் எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப கைது செய்யப்படுவது, அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான காரணம் இருக்கின்றது. அவர்கள் பாட்டம் ட்ரோலிங் மூலமாக, அதாவது இழுவை படகுகள் மூலமாக எங்களுடைய கடல் வளத்தையே இழுத்துச் செல்லுகின்றார்கள், கடல் வளத்தையே நாசமாக்குகின்றார்கள். அதுதான் பிரதானமான பிரச்சனை இந்த இடத்தில். அப்போ இந்திய மீனவர்களுடைய வருகையோடு அவர்கள் எங்களுடைய வளத்தை, கடல் வளத்தை நாசமாக்குகின்ற செயற்பாடுகளில் முன்னெடுக்கின்றார்கள். அப்போ இந்த பிரச்சனை ஜெய்சங்கர் அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
இந்த பிரச்சனை இவ்வாறே தொடர விடுவீர்களாக இருந்தால், தொடர விடப்படுமாக இருந்தால், இன்னும் 10 வருடங்களுக்கு பிறகு எங்களுடைய கடல் பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அப்ப அதனாலேயே இன்றைக்கு இதற்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என மத்திய அரசாங்கம் கூட ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றது. இவ்வாறான பொட்டம் ட்ரோலிங் பாவிப்பது இல்லை என தமிழ்நாட்டு அரசாங்கம் கூட கொள்கை அளவில் இதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ஆனால் அங்கு இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக அவர்களால் இயக்கப்படுகின்ற இந்த இழுவை படகுகளை இலங்கைக்கு வந்து இவ்வாறான நாசகரமான செயல்களை செய்கின்றார். அதனால் நாங்கள் மிகவும் மிகவும் அன்பாகவும் வினயமாகவும் கேட்டுக்கொள்வது, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரே, உங்களுக்கு நன்றாக தெரியும் இந்த இழுவை மடி படகுகள் மூலமாக கடலுக்கும் இலங்கைக்கும் இலங்கையில் வாழுகின்ற மக்களுக்கும் என்ன நடக்கின்றது என்று, இலங்கை மீனவர்கள் இவ்வாறான பாடுபடுகின்றார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதன் காரணமாகவே நாங்கள் இதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இலங்கையில் எங்களுடைய இழுவை படகுகளையும் தடை செய்வதற்கான தீர்மானங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இலங்கையில் இடம்பெறுகின்ற சட்டவிரோத மீன்பிடி முறைகள் அனைத்தையும் தடை செய்வதற்கான நடவடிக்கையில் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அவ்வாறான வேளையில் இவ்வாறு உங்களுடைய படகுகள், தமிழ்நாட்டு படகுகள் இலங்கைக்கு வருகை தருவது அல்லது இலங்கையுடைய கடல் எல்லையை மீறுவது என்பது சட்டத்திற்கும் ஒரு நாட்டினுடைய இறைமைக்கும் முரணான விடயம் என்பது உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்களும் மற்ற அரசியல்வாதிகள் தேர்தல் காலங்களில் வாக்குறுதியாக, தேர்தல் காலங்களில் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக கூறப்படுகின்ற பொய்யான தவறான கருத்துக்களை கூற வேண்டாம் என நாங்கள் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அதே போன்று வெளிவிவகார அமைச்சர் சொல்லியிருக்கிறார் வந்து திரும்ப கச்சத்தீவை திருப்பி பெற்றால் இந்த பிரச்சனை முடிக்கலாம் அப்படின்னு. அது சம்பந்தமான கருத்து என்ன?
நிச்சயமாக அது ஒரு பொழுதும் நடைபெறாத விடயம். மீண்டும் இந்த கச்சத்தீவு என்பது இன்றைக்கு இலங்கைக்கு சொந்தமானது, அது எங்களுக்கு சொந்தமானது. இலங்கையில் வாழுகின்ற 2,20,00,000 மக்களுடைய இறைமை அது. அப்ப அந்த இறைமையை பறிப்பதற்கான நடவடிக்கைகள் யாராலும் எடுக்க முடியாது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
அதே போன்று சார், 2 விபத்துகள் கடல் ஏற்பட்டிருக்கு இன்றைக்கு. தற்போது நிலைமை எப்படி இருக்குது அந்த தேடுதல் நடவடிக்கைகள்?
தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. இவ்வாறான விபத்துக்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதங்களுக்கு ஒரு தடவை சரி எங்காவது இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவது உண்மை. நாங்கள் எங்களுடைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, எங்களுடைய கடற்படையை பயன்படுத்தி, எங்களுடைய மீன்பிடி அமைச்சில் இருக்கின்ற அனைத்து உபகரணங்களையும் கூட பயன்படுத்தி தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்ற அவைகளை இன்னும் கண்டுகொள்ள முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.